प्रभु आपकी उदारता का पार है नहीं, कहीं पार है नहीं। वो कौन जिससे प्रभु तुम्हें प्यार है नहीं, तुम्हें प्यार है नहीं।
ஓம் சாந்தி. முரளி டேட் 12/7/2024. காலை முரளி BAPDADA மதுபன். பாபா கூறுகின்றார், இனிமையான குழந்தைகளே, நீங்கள் தனவானின் பாபாவின் குழந்தையான பிறகு ராஜகுமாரன் ஆக வேண்டும். அதனால் நினைவு யாத்திரை மூலம் தன்னுடைய விகர்மங்களை சாம்பலாக்குங்கள். கேள்வி: எந்த ஒரு விதியின் மூலம் உங்கள் துக்கமெல்லாம் விலகி போய் விடுகின்றன? பதில்: எப்போது நீங்கள் உங்கள் பார்வையை பாபாவின் பார்வையுடன் சந்திக்க வைக்கிறீர்களோ, பார்வைகள் ஒன்று சேர்வதன் மூலம் உங்களுடைய அனைத்து துக்கங்களும் விலகி போகும். ஏனென்றால் தன்னை ஆத்மா என உணர்ந்து பாபாவை நினைவு செய்வதன் மூலம் அனைத்து பாவங்களும் நீங்கிவிடுகின்றன. இதுதான் உங்களுடைய நினைவு யாத்திரை. நீங்கள் தேகத்தின் அனைத்து தர்மங்களையும் விட்டு பாபாவை நினைவு செய்கிறீர்கள். இதன் மூலம் ஆத்மா சத்தோபிரதானமாக ஆகிவிடுகின்றது. நீங்கள் சுகதாமத்தின் எஜமானர் ஆகிவிடுவீர்கள். ஓம் சாந்தி.
ये चंद्र सूर्य सारे, धरती गगन सितारे, ये लुत्फ ये नजारे, जलवे हैं सब तुम्हारे, जलवे हैं सब तुम्हारे। कैसे कहूँ कि होता है दीदार क्यों नहीं, दीदार क्यों नहीं।
தாரணைக்கான முக்கிய சாரம்: கர்மம், அகர்மம், விகர்மத்தின் ஆழமான நிலையை பாபா புரிய வைத்துள்ளார். அதை புத்தியில் வைத்து பாவாத்மாக்களோடு இப்போது கொடுக்கல் வாங்கல் வைத்துக் கொள்ளக்கூடாது. 2. ஸ்ரீமத் படி தனது புத்தி யோகத்தை ஒரு பாபாவிடம் ஈடுபடுத்த வேண்டும். சத்தோ பிரதானமாக ஆவதற்கான முயற்சி செய்ய வேண்டும்.
துக்கமான உலகத்தை சுகமான உலகமாக மாற்றுவதற்காக தூய்மையற்ற நிலையில் இருந்து தூய்மை ஆவதற்காக முயற்சி செய்ய வேண்டும். குற்றமான பார்வையை மாற்றிக்கொள்ள வேண்டும். வரதானம்: ஞானம் நிறைந்தவராகி அனைத்து விதமான வீண் கேள்விகளை யக்ஞத்தில் அர்ப்பணித்து தடைகளற்றவர் ஆகுங்கள். விளக்கம்: தடைகள் வருகின்ற போது ஏன், எதற்கு என்ற அநேக கேள்விகளில் சென்று விடுகிறீர்கள். கேள்வியாளர்களாக ஆகிறீர்கள் என்றால் குழப்பமடைகிறீர்கள். ஞானம் நிறைந்தவர்களாகி யக்ஞத்தில் அனைத்து வீண் கேள்விகளையும் அர்ப்பணித்து விட்டீர்கள் எனில் உங்களது நேரமும் மிச்சமாகும், மற்றவர்களது நேரமும் மிச்சமாகும். இதன் மூலம் எளிதாக தடைகள் அற்றவர்களாக ஆவீர்கள். நிச்சயம் மற்றும் வெற்றிக்கான பிறப்புரிமை. இந்த பெருமையில் இருந்தீர்கள் எனில் ஒருபோதும் குழப்பமடைய மாட்டீர்கள். ஸ்லோகன்: சதா ஆர்வத்துடன் இருக்க வேண்டும், மற்றவர்களுக்கும் ஆர்வத்தை ஏற்படுத்த வேண்டும். இதுதான் உங்களது தொழிலாகும். நல்லது. ஓம் சாந்தி.
To watch Peace of Mind channel videos on YouTube, subscribe us on youtube.com/tvpeaceofmind. Just a click for a peaceful life.